வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முருகனோட அருளால் நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நான் மாலை போட்டிருந்த டைமில் வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து எங்களுக்கும் மாலை போடணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. எந்த முருகன் கோயிலில் போய் மாலை போடணும், பெண்கள் வந்து மாலை போடலாமா, எப்படி விரதம் இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய நிறைய கொஸ்டின் என்கிட்ட வந்து கேட்டீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. பெண்கள் வந்து தாராளமாக மாலை போடலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற முருகன் கோயிலில் போயும் மாலை போட்டுக்கரலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த முருகன் கோயிலில் போய் மாலை போடணும் அப்படின்னு ஆசையாக இருக்கோ, மனசில் நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த முருகன் கோயிலில் போய் நீங்கள் வந்து மாலை போட்டுக்கரலாம். மாலை எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களா இருந்தால் டவுன் ஹாலில் மாலை கிடைக்கிது. வேறு ஊரில் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே எங்கே கிடைக்கும் அப்படின்னு விசாரித்து அங்கே போய் வாங்கிக்கோங்க. என்ன மாலை வாங்கலாம் அப்படின்னா ருத்ராட்ச மாலையும் சந்தன மாலையும் வாங்கிக்கோங்க. அதில் வந்து முருகன் டாலரும் முருகனும் விநாயகரும் போட்ட மாதிரி டாலர் கிடைக்கும். அந்த டாலர் வாங்கி அந்த மாலையில் கோர்த்துக்கங்க. கோர்த்துட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு செம்பு நிறையா சுத்தமான தண்ணி மோந்து வச்சு அந்த மாலையை அந்த தண்ணியில் ஒரு முக்கு முக்கி நனைச்சிருங்க. நனைச்சிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு பூசாரிக்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் மாலை போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த மாலையை வாங்கி சந்தனம் குங்குமம் முருகனுக்கும் விநாயகருக்கும் அந்த டாலரில் வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு அந்த மாலையை எடுத்துகிட்டு போய் முருகன் கழுத்தில் போட்டு சில மந்திரங்களெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் அந்த மாலையை எடுத்துகிட்டு வந்து உங்கள் கழுத்தில் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் அரோகரா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மாலையை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதிலிருந்து விரதத்தை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கிறலாம். மாலை போட்டு முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சமையலெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இலையில சாமிக்கு படைச்சிட்டு நீங்களும் இலை போட்டு சாப்பிடுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு என்ன கிழமை விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது முருகனுக்கு மிகவும் சிறப்பு. பச்சை கலர் ட்ரெஸ் போடுறது ரொம்ப முருகனுக்கு வந்து சிறப்பு. மஞ்சள் கலர், சிவப்பு கலர் எல்லாம் போடலாம். இப்போ வந்து ஓம் சக்திக்கு சிவப்பு கலர் போடுறாங்க, ஐயப்பனுக்கு கருப்பு கலர் போடுறாங்க. அது மாதிரி முருகனுக்கு வந்து பச்சை கலர் மிகவும் உகந்ததுங்க. பச்சை கலரு ட்ரெஸ் போட்டுக்கோங்க. காலையிலையும் சாயந்தரமும் ஒரு அரை மணி நேரமாவது சாமி கும்பிட்டுட்டு உட்காந்து வேல்மாறல் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, அரோகரா சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நம்பிக்கையோட முருகனோட காலடியில் வச்சிருங்க. சத்தியமாக அவர் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு.
48 நாள் வந்து 48 வாரமும் போடலாம், 48 நாளும் போடலாம். வெத்தலை விளக்கு போடுங்க வீட்டில், 48 வாரமே போடுங்க. ஏதாவது உங்களுக்கு வேண்டுதல் இருக்குது அப்படின்னா 6 வெத்தலை வாங்கி 6 மண் விளக்கு வாங்கி அதில் வச்சு நீங்கள் வந்து விளக்கு போடுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா பச்சை அரிசியில் பித்தளை தட்டில் பச்சை அரிசி வச்சு தேங்காயில் நெய் விளக்கு போடுங்க. அதுவும் மிகவும் சிறப்பு. அது எப்படி போடணும் அப்படின்னா பித்தளை தட்டில் பச்சரிசி நிரப்பி வச்சுக்கோங்க. ஒரு தேங்காயை ரெண்டாக உடச்சி அந்த தேங்காயில் சந்தனம் குங்குமம் ஒரு 3 இடத்துல வைங்க. வச்சுட்டு அந்த அரிசி மேலே அந்த தேங்காய் முடியை வச்சு நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றி திரியை போட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி இந்த மாதிரியும் நீங்கள் வந்து 48 வாரம் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நீங்கள் 48 வாரம் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடந்தே தீரும். இது வந்து சத்தியமான உண்மை. கொஞ்சம் முன்ன பின்னானாலும் கண்டிப்பாக நடக்குங்க. எது பண்ணினாலும் நம்பிக்கையோடு பண்ணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நம்பிக்கையோடு பண்ணுங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருக்கிறாரு, இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை. இதில் உங்களுக்கு எதில் நம்பிக்கை இருக்கோ அதை நோக்கி நீங்கள் வந்து போகலாம். 3 மாதமும் விரதம் இருக்கலாம், 48 நாளும் விரதம் இருக்கலாம், 21 நாளும் விரதம் இருக்கலாம். இதில் உங்களுக்கு எது தோதுவாக இருக்குதோ அதுபடி நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கங்க. நான் வந்து கார்த்திகை, மார்கழி, தைப்பூசம் வரைக்கும் 3 மாதம் விரதம் இருப்பேன். 48 நாள் மாலை போடுவேன். இந்த மாதிரி தாங்க நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து விரதத்தை வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். தைப்பூசத்துக்கும் முன்னவே ஒரு 10 நாள் 15 நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து திருச்செந்தூரோ பழனிக்கோ நாங்கள் வந்து போயிட்டு வந்துடுவோம். தைப்பூசத்தன்னைக்கு பழனி திருச்செந்தூர்லாம் பயங்கரமான கூட்டமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து முன்னாடியே போயிட்டு வந்துடுவேன். போயிட்டு மாலை கழட்டிட்டு வந்தாலும் நான் வந்து தைப்பூசத்து வரைக்கும் விரதத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்குவேன். ஃபாலோ பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு தைப்பூசத்தன்னைக்கு எங்கேயாவது போய் திருப்தியாக சாமியை பார்த்துட்டு விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. மாலை போட்டிருக்கிற டைமில் எப்படியெல்லாம் இருக்கலாம், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து சொல்கிறேன். மாலை போட்டிருக்கிற டைமில் வந்துட்டு நகம் வந்து கட் பண்ணக்கூடாது, ஹேர் கட் பண்ணக்கூடாது, கட்டிலில் படுத்து தூங்கக்கூடாது, நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, தாம்பத்தியம் இருக்கக்கூடாது. யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து நம்ம போகக்கூடாது. சரி நம்ம போகக்கூடாது, பணத்தை மட்டுமாவது கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு பணமும் கொடுக்கக்கூடாது.
அந்த மாலையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் கேட்டுக்கங்க. அப்படி இல்லைங்க, தவிர்க்க முடியாமல் நாங்கள் போயே ஆகணும், கடவுள் புண்ணியத்தில் அப்படி நடக்கக்கூடாது, தவிர்க்க முடியாமல் சப்போஸ் அப்படி நடந்துருச்சு அப்படின்னா ஒரு செம்பு நிறைய தண்ணி மோந்து வச்சு அந்த மாலையை கழட்டி அந்த செம்பில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா போய்க்கிறலாம். போயிட்டு அடுத்த வருஷம் இருந்து நீங்கள் விரதத்தை வந்து கடைப்பிடிச்சிக்கலாம். காலையிலையும் சாயந்தரமும் விளக்கு போட்டு ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் உட்காந்து வேல்மாறல் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, அரோகரா சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ முருகனோட காலடியில் வச்சிருங்க, அவர் பார்த்துக்கிறவர். நம்பிக்கையோடு அவர் காலடியில் வச்சுட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து மனசார முருகனை பற்றி கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் ஏதாவது வந்து படிங்க. படிச்சுட்டு உங்கள் வேண்டுதலையும் வச்சுருங்க, கண்டிப்பாக வந்து நிறைவேறும். தைப்பூசத்துக்கு வந்து ரொம்ப சிறப்புங்க. தைப்பூசத்துக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முருகனுக்கு வந்து திருமணம் நடந்ததும் தைப்பூசத்து அன்னைக்கு தான். முருகனோட தாயார் வந்துட்டு வேல் வந்து முருகன் கையில் கொடுத்ததும் தைப்பூசத்து அன்னைக்கு தான். உலகத்திலேயே வந்து தண்ணீர் அப்படின்னு ஒன்று உருவானதும் தைப்பூசத்து அன்னைக்கு தான் அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. நான் வந்து படிச்சிருக்கேன். அதனால தான் இந்த தைப்பூசத்துக்கு வந்து இவ்வளோ சிறப்பு. நீங்களும் இதே மாதிரி மாலை போட்டு பக்தியோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடந்தே தீரும். இது சத்தியமான உண்மை. எனக்கெல்லாம் நிறைய அதிசயத்தையும் அற்புதத்தையும் முருகன் வந்து நடத்தி கொடுத்துருக்கிறாரு, நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த வருஷம் கூட ஒரு உயிரையே எனக்கு வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கிறாரு. அது எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து வருஷம் வருஷம் மாலை போட்டு கோயிலுக்கு போயிடுவேன். அப்போதே அந்த வருஷமே எனக்கு வந்து திருப்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.